அவரோட மகிமையை பற்றி சொல்லக்கூடிய யோக்கியத்தை எனக்கு கிடையாது. முதல் பொறுமை வேணும். என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. அக்செப்டட் யூனிவர்சல் guru அப்படின்னு சொன்னா அவர் ராயரை தரிசனம் பண்ண போலாமான்னு கேட்டார். இந்த கதை நடந்ததை உங்களுக்கு சொன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஓ, இன்னைக்கு வருவாரா? வரமாட்டார் போல் இருக்க, ஒத்தைய ரைட்டையா போட்டு பார்ப்போமா? அப்படி கிடையாது. அந்த ரெண்டு நாள் என் வாழ்க்கையில என்னை புரட்டி போட்ட நாட்கள். நாம ஏதோ ஒரு காரணத்துல பண்ண தப்புனால சில விஷயங்கள் தப்பா நடந்திருக்கு. இவர் எனக்கு நடத்துவாரான்னு அவருக்கு டெஸ்ட் பண்றதுக்கு நான் ஆள் இல்லை. பயங்கரமான மழைன்னா மழை பிச்சோதருது. நான் ராயர் பிருந்தாவனத்துக்கு முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க என்ன. நமோ நமஹ. அந்த காலத்துல பழைய மந்திராலயத்துல போகும்போது நான் முதல் முதல் போனேன். இந்த கதை நடந்ததை உங்களுக்கு சொன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்போ எனக்கு படித்து முடிச்ச உடனே எனக்கு வேலை கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தம். கோயம்புத்தூர்லேருந்து என் கையில் இருபது ரூபா தான் இருந்துச்சு. வெறும் இருபது ரூபா டிக்கெட் வாங்கி ஏறிட்டேன். mantralayam ரோடு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனா மழை பிச்சு உதறுது. mantralayam ரோட்லேருந்து மந்திராலயத்துக்கு போகிறதுக்கு அப்பெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பஸ் தான் என்னவோ தான். கையில் அஞ்சு ரூபாய் இருக்குது. அவன் டிக்கெட்டை ஒன்னே கால் ரூபான்னா வாங்கிட்டு போய் இறங்கினா பயங்கரமான மழைன்னா மழை பிச்சு உதறுது. எனக்கு இது வரைக்கும் அந்த ஊருக்கு போனது கிடையாது, பாஷை தெரியாது, எதுவும் தெரியாது. அங்கே போனால் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி யாரோ சொந்தக்காரங்க பேசுகிறாங்களேன்னு தெரிஞ்சு ஒரு இடத்துக்கு போனால் என்னோட ஒன்று விட்ட தாய் மாமா, அதாவது எங்கள் மாமாவுக்கு கசின், அவரை பார்த்தேன். ஆஹா, யாரோ ஒருத்தர் இருக்கார், ஓரத்தில் இருக்கலாம் அப்படின்னு நினச்சி அவரை போய் கேட்டேன். அவர் சொன்னார், அப்பா ஏற்கனவே பத்து பேர் இங்கே வந்திருக்கோம், தப்பாக எடுத்துக்காத, வேற எங்கேயாவது இடம் பாருன்னாரு. என்னடா இது, இந்த மாதிரி ஒரு சோதனை, யாரை போய் பார்க்குறதுன்னு வெளியில் வந்து பக்கத்தில் இருக்கிற ரெஸ்ட் ரூமில் வாசலில் உட்காந்துருக்கேன். அப்படியே ட்ரிங்க் ஆகிட்டேன் மழையில். அவர் உள்ளேருந்து ஒருத்தர் வந்து, ஏன்பா வெளியில் உட்காந்துருக்க, உள்ளே வான்னார். உள்ளே போனால் நல்ல காய்ச்சல், மழையில் நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் நனைஞ்சதுனால நல்ல காய்ச்சல். அவர் டாக்டர் போல் இருக்கு. எனக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு மருந்தெல்லாம் கொடுத்து, நான் வந்து ஒரு கையில் வந்து ஒரு சின்ன பை, அதில் ஒரு வேட்டி, ஒரு மேல் துண்டு தான் இருக்குது, போட்டிருக்கிற ஒரு பேண்ட்டு எல்லாம் நனைஞ்சு போச்சு. அவர் அவரோட ஒரு புது வேட்டி ஒரு புது துண்டு கொடுத்து எனக்கு குளிக்க வச்சு ஒரு கஞ்சி, நல்லா ஞாபகம் வச்சுக்க, ஒரு கஞ்சி கொடுத்தாரு. ராயரை தரிசனம் பண்ண போகலாமான்னு கேட்டார். போகலான்னு போய் பார்த்தா நான் ராயர் பிருந்தாவனத்துக்கு முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க. என்ன என்னை வர வேணாம்ப்பா, இங்கே ஆள் பத்து பேர் இருக்காங்கன்னு சொன்னவர் அந்த ஓரத்தில் நின்றுட்டு இருக்கார். திருப்பி அந்த ரூமுக்கு வந்தோம். என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அவர் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவங்க வீட்டு காலையில் மறுநாள் காத்தால கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க. சரி, என் முகத்தில் இருக்கக்கூடிய ரேகையை பார்த்து அவர் கண்டுபிடிச்சார், ஓஹோ நம்மளை வெளியே அனுப்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறான் போல் இருக்குன்ட்டு. கவலைப்படாத தம்பி, நாங்கள் ரெண்டு நாள் இங்கே இருக்க போகிறோம், நீ தாராளமாக எங்கள் கூட இருக்கலான்னாரு. அந்த ரெண்டு நாள் என் வாழ்க்கையில் என்னை புரட்டி போட்ட நாட்கள். நம்ப வேண்டும் என்பதற்கு ஆணித்தரமான உத்தரவாதம் கொடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் ராயர் சன்னிதானத்தில் தினசரி சாலிகிராம பூஜை, அவரோட மடத்து மடாதீச செய்யக்கூடிய மிகப்பெரிய பூஜை, அப்புறம் ஆஞ்சநேயர் பக்தி, தேர் உலா அனைத்தையும் பார்த்துவிட்டு அவர் அஷ்டோத்திரத்தெல்லாம் சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சி. சரி ஊருக்கு போனோம், ஏன்னா எவ்வளோ நாள் அங்கே இருக்க முடியும்? அப்போ அவர் கேட்டார், எந்த ஊருப்பான்னு கேட்டார். இந்த மாதிரி கோயம்புத்தூர். என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டார். சொன்னேன், சார் வேலையே கிடைக்கல, தான் ராயரை பார்க்குறதுக்கு வந்தேன், வந்திருக்கு. பெங்களூர் வந்து வேலை செய்வியா அப்படின்னாரு. சார் அம்மா அப்பாலாம் கோயம்புத்தூரில் இருக்காங்க. சரி நான் உனக்கு ஊட்டியில் ஒரு கம்பெனிக்கு லெட்டர் கொடுக்குறேன்னு அங்கே போய் பாரு, உனக்கு வேலை கிடைக்கும். உடனே பெங்களூரில் வந்து அவர் வீட்டில் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு திருப்பி அந்த பஸ் ஏற்றி என் கையில் இருந்த மிச்சம் அந்த மூன்றரை ரூபா அப்படியே இருக்குது. வரேன். வந்த உடனே அவர் யாருக்கு அந்த கார்டு கொடுத்தாரோ அவர் வீட்டுக்கு ஃபோன் நம்பர் போனோடனே, வாங்க சார் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னாரு. ஊட்டியில் போய் ஜாயின் பண்ணுறேன். எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம். அது ரொம்ப பெரிய சம்பளம் அந்த காலத்தில். அங்கே ஒரு ஒன்றரை வருஷம் வேலை பண்ணேன். அதுக்குள்ளே எனக்கு பேங்க்கில் வேலை கிடைச்சிது. பேங்க்கில் எனக்கு சம்பளம் நானூறுரூவா. அப்புறம் அவரை ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் இந்த மாதிரி பேங்க்கில் வேலை கிடைச்சிருக்கு, இதில் கண்டினியூ பண்ணுறா, இது கம்பெனி பண்ணுறா. அப்பா நீ பெங்களூரில் நீ வந்து பேங்க் வேலைங்கிறது உனக்கு பின்னாடி ப்ரொமோஷன்லாம் சான்ஸ் இருக்கும். இப்போ நீ வேலை செஞ்ச கம்பெனி கிர்லோஸ்கர் கம்பெனி, அதுலேயும் முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது. உன்னோட எதிர்கால வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உன்னோட எதிர்காலத்தை நீ தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். அது அவர் சொன்ன வார்த்தையை நான் எடுத்துக்கல, இவர் சொன்ன வார்த்தையை நான் எடுத்துக்கிட்டேன். விட்டுட்டு வந்தேன். அப்போ எனக்கு அந்த ஒரு மாதம் முந்நூறுரூவா போனதுங்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் அந்த கம்பெனி அங்கே வேலை செஞ்சவங்கெல்லாம் என்ன ஆனாங்க எது தெரியாது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்த ஒரு சில பேர் ஜென்ரல் மேனேஜராக இருந்தாங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது நடக்கும் இது நடக்காது அப்படின்னு நினைக்கிறத விட இது நிச்சயமாக நடக்கும், அவரை நான் சரண் அடைஞ்சிட்டேன். இதுதான் சார் லைஃப்பில் பிரின்சிபிள்.
அதாவது இவர் எனக்கு நடத்துவாரான்னு அவருக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஆள் இல்லை. அவர் எனக்கு எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ கொடுக்கட்டும், அது வரைக்கும் நான் I am ready to wait. பக்திங்கிறது வந்து ஒரு டெஸ்ட் வேர்டு. இப்போ என்னோட பக்தியை நான் வந்து காமிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ஆடம்பரத்தை அதை காமிக்கக்கூடாது. முதல் பொறுமை வேணும். பக்தி ஒருத்தருக்கு வேணும்னா நாம் நினைக்கிறது நடக்கும். ஒரு காரியம் நடக்கிறதுங்கிறது உடனே நடந்துட்டாரு. ஒரு விதை போட்டிங்கன்னா அது வளர்கிறதுக்கு நாளாகும். ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு வளர்கிறதுக்கு நாளாகுது. நாம் ஏதோ ஒரு காரணத்தில் பண்ண தப்புனால சில விஷயங்கள் தப்பாக நடந்திருக்கு. அதை நாம் பண்ணோமோ பின்னாடி பண்ணோங்களோ அது கர்மா. ஆனால் அதை ரெக்டிஃபை பண்ணணுன்னா இவர் இருக்கார், என்னோட குரு எனக்கு வழி காமிக்கிறார் அப்படிங்கிற அன்பிளிஞ்சு ஃபெய்த், அதாவது வந்து இந்த சஞ்சலமற்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையில் வந்து இந்த சஞ்சலமே இருக்கக்கூடாது. ஓ இன்னைக்கு வருவாரா, வரமாட்டார் போல் இருக்க, ஒத்தைய ரைட்டையா போட்டு பார்ப்போமா, அப்படி கிடையாது. இது இன்னைக்கு நடக்கலைன்னா ஏதோ ஒரு நல்ல காரணத்தினால நடக்கலைன்னு நாம் நினைச்சோம்னா நம்ம நம்பிக்கை வீணாகாது. ஒன்று. ரெண்டாவது, அவரோட மகிமையை பற்றி சொல்லக்கூடிய யோக்கியத்தை எனக்கு கிடையாது. ஏன்னா இந்த உலகம் பூராமே அக்செப்டட் யூனிவர்சல் guru அப்படின்னு சொன்னா அவர். அவரோட லைஃப் ஹிஸ்டரியில பூராமே பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். ஆனால் அதை இஷ்டத்தோடு அவர் ஏற்றுக்கிட்டார். அதை நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, உன்னை இறைவன் சோதிக்கின்றான், கஷ்டங்கள் கொடுக்கின்றான், நீ அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் அதற்கு உண்டான சகாயங்களை மார்க்கங்களை நீயே தேடிக்கொள் என்று நமக்கு கொடுக்கிறான். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒரு புத்தி கொடுத்துருக்கான் கடவுள். அதை நல்ல வழியில போனா அவன் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி பக்தியும் சோதனைக்கு உட்பட்டு வந்தாதான் மிளிரும். அப்பதான் அந்த பக்தியோட வேல்யூ நாலு பேருக்கு தெரியும்.